வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி இரண்டாவது அதிகாரமாக உள்ள ஆள்வினை உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி இருபதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். ஆள்வினை உடைமை என்பதற்கு விடாமுயற்சி செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது அறுநூற்றி இருபதாவது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது புகற்றுபவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது புகற்றுபவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது காண்போம். சோர்வில்லாமல் தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருப்பவரை கண்டு விதி கூட புறமெதுகிட்டு ஓடிவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: சோர்வில்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருப்பவரை கண்டு விதி கூட புறமுதுகு காட்டி ஓடிவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, முயற்சி செய்தால் நமக்கு விதி கூட பின்னோக்கி சென்றுவிடும். நன்றி, வணக்கம்.